என் தங்கப்பிள்ளையே, அதிர்ஷ்ட செய்தி கொண்டு இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று நான் சொல்லக்கூடிய இந்த செய்தியை நீ தவிர்த்தாலும் உனக்கு நஷ்டம்தான். நான் சொல்லக்கூடிய இந்த நபரை நீ யாரென்று தெரியாமல் விட்டாலும் உனக்கு நஷ்டம்தான். ஆக நான் சொல்லக்கூடிய இந்த ஆண் யாரென்று நீ தெரிந்து கொண்டால் உனக்கு நல்லது நடக்கும். உன் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய சந்தோஷம் பிறக்கும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருகிறேன் என்பதனை உணர்ந்து உனக்கான இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் அது போதும். எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு என் குழந்தை நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டிய அவசியமே உனக்கு இல்லை. எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்க வேண்டிய அவசியமும் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. இந்த வராகி நான் உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை என்னவென்று சொல்லும் பொழுது அதனை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதால் நாம் யோசிக்கின்ற சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கென சில புரிதல்களை நிச்சயமாக கொடுக்கிறதல்லவா? நமக்கென சில உண்மைகளை எடுத்துச் சொல்கிறதல்லவா? அதுபோல இன்று நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை நீ எப்பொழுதும் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா மாற்றங்களையும் நீ சரியாக எதிர்கொண்டால் அது போதும். சுற்றி இருக்கின்ற மனிதர்களினுடைய கெட்ட எண்ணங்கள் உன்னை பாதிக்காதபடி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ கவனமாக இருந்து கொண்டிரு. எந்த இடத்திலும் அம்மா உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் உனக்காக நான் இருந்து நல் விஷயங்களை நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள். முன்பெல்லாம் இந்த மனிதர்கள் என்ன எண்ணங்களோடு உன்னோடு பேசுகிறார்கள் என்பது உனக்கு புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது உனக்குள் நடக்கின்ற சிந்தனைகள் எல்லாமுமே ஒரு நொடியிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நன்மைகளையும் கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டாயா? இவர்களின் வார்த்தைகளையோ அல்லது இவர்களை பற்றியோ நீ நினைக்க நினைக்க உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் பல கஷ்டங்கள் தான் வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவை எல்லாமும் இன்றோடு உன் வாழ்க்கையில் முடியட்டும். தீய எண்ணங்கள் கொண்ட விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி ஓடட்டும்.
நாளைய தினம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டாயானால் அதன் பிறகு உனக்கு நடப்பது எல்லாமும் எந்த அளவில் நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்கள் உனக்கு தருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கட்டும். களங்கமில்லாத மனது கொண்ட என் பிள்ளைக்கு இது போன்ற தீமையுள்ள எண்ணம் கொண்ட மனிதர்கள்தான் சுற்றி இருக்க வேண்டும் என்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? எல்லோரையுமே அதிகமாக நம்பி எல்லோருக்குமே அதிகமாக எல்லாவற்றையும் செய்ய தயாராக இருக்கிறாய் அல்லவா? அப்படியானால் உனக்கு ஒரு சில பாடங்களை கொடுத்துத்தானே ஆக வேண்டும். உனக்கு ஒரு சில விஷயங்களை என்னவென்று சொல்லத்தானே வேண்டும். அப்படி இருந்தால்தான் உனக்கு இந்த மனிதர்களை பற்றி புரிய வரும். வெளிப்படையாகவே உனக்கு அது தெரிய வேண்டும். எல்லா விஷயங்களும் வெளிப்படையாகவே உன்னுடைய சிந்தனைக்குள் வந்துவிட வேண்டும். எதையுமே பாதியில் விட்டுவிட்டோ அல்லது அரைகுறையாக தெரிந்து கொண்டோ இருக்கக்கூடாது. உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நான் உனக்கு காண்பித்து கொடுக்கின்ற நேரத்தில் அதை என் குழந்தை நீ தவிர்க்காமல் என்னவென்று பெற்றுக்கொண்டால் அது போதும். உன் முன்னால் நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் வேண்டாம். உன் முன்னால் நான் வரும் வரை உனக்கு எந்த ஒரு சிந்தனைகளும் தேவையில்லாமல் இருக்க வேண்டாம். மனம் நிறைந்த சந்தோஷம் உனக்கு எப்பொழுதும் உறுதியாக கிடைக்கட்டும். மனம் நிறைந்த வெற்றி எப்பொழுதும் உன் வாழ்க்கையாக மாறட்டும். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையுமே தவிர்த்த வேண்டாம். உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே தெளிவானதொரு புரிதலை கொடுக்கும் பட்சத்தில் உனக்கு நடப்பது என்னவென்று நீ இனிமேலாவது கண் திறந்து பார்ப்பாய். ஏமாற்றுவார்கள். வாழ்க்கையில் எப்போதும் இல்லாத சோதனைகளை கொடுப்பார்கள். மேலும் மேலும் உனக்கு இன்னல்களை கொடுத்து உன்னை துன்பப்படுத்தி கண்ணீர் சிந்த வைக்க நினைப்பார்கள். உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு எரிச்சல் படுவார்கள். உன் துணையோடு நீ மகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அதை கெடுக்க நினைப்பார்கள். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களிலும் முழுமையாகவே உனக்கு கெடுதலை மட்டுமே செய்ய நினைக்கின்ற இந்த மனிதர்கள் இத்தோடு உன் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் மீண்டு வர முடியாமல் செல்லட்டும். எந்த நிலையிலும் இனி உன்னை திரும்பி பார்க்காதபடிக்கு சென்று விடட்டும். என்னாலும் நான் வருகின்ற இந்த நேரங்களை என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து கொள்ளும் பொழுது இவை அத்தனையிலும் உனக்கான நம்பிக்கை உன் கண் முன்னால் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நொடியிலும் உனக்கென நான் கொடுக்கக்கூடிய இந்த மகிழ்ச்சியை என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த தருணங்களை எல்லாம் நீ குறித்து வைத்துக்கொள். உனக்கு இக்கட்டான ஒரு நிலை வரும் பொழுதெல்லாம் நான் உன்னை தேடி வந்திருப்பேன். உனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுதெல்லாம் நான் உன் முன்னால் வந்து நிற்பேன். பொய்யான மனிதர்கள், பொய்யை மட்டுமே பேசுகின்ற மனிதர்கள், எப்பொழுதும் களவும் திருட்டுமாக இருக்கக்கூடிய மனிதர்கள், இவர்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்கும் பொழுது யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யாத என் பிள்ளை உன் வாழ்க்கையில் கெடுதல் நடக்கிறதே என்று நினைத்து கலங்குகிறாயல்லவா? வருந்தாமல் இரு. உன்னை தேடி எல்லாமுமே உனக்கு சரியானதொரு புரிதலை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை தேடி எல்லா விஷயங்களுமே நீ விரும்பியபடி உனக்கான நம்பிக்கையை தர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி நின்று விடாதே. எந்த இடத்திலும் மனம் பதறி விடாதே. இந்த தாயினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் எந்த இடத்திலும் உனக்கு வெற்றிகள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் முன்னால் நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ எப்படியெல்லாம் கணித்திருக்கிறாயோ அப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடந்திருக்கின்றது. நாளைய விடியல் தேய்பிறை அஷ்டமியினுடைய விடியல். சிவபெருமானினுடைய உக்கிர ரூபமான கால பைரவரை நீ வணங்க வேண்டிய விடியல். ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபட்டு வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்த பல செல்வ வளங்களையும் நம்மால் அதிகரித்து கொள்ள முடியும். என் குழந்தையே, கால பைரவர் வழிபாடு என்பது அவ்வளவு எளிதில் யாராலும் செய்துவிட முடியாத ஒரு வழிபாடு. சிவபெருமானினுடைய உக்கிர ரூபமானவர், அவரை நாம் வணங்க வேண்டும் என்றால் அதற்கு அவரின் பார்வை உன் மீது விழ வேண்டும். அவர் அதற்கு உத்தரவு கொடுக்க வேண்டும். அவரை அவ்வளவு சர்வசாதாரணமாக புரிந்து கொள்ள முடியாத ஒருவருக்கு நான் சொல்கின்ற விஷயத்தினால் நாளைய விடியலில் ஒரு பேரதிசயம் நடக்கப் போவதை கண்கூடாக காணப்போகின்றார்கள். அப்படி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, இந்த வாழ்க்கை அவர்களுக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நான் சொல்வது ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகுதியான புரிதலை நிறைவாக தர வேண்டும் என்பதுதான். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் உனக்கு நிம்மதியை கொடுக்கட்டும், உனக்கு மன நிறைவை கொடுக்கட்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கட்டும். கலங்காமல் எதையும் எதிர்கொள்ளும் மனது கொண்ட என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இனிமேல் அதிசய மாற்றங்களும் அதிசய நிகழ்வுகளும் நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் செய்வாய்.
இத்தனை நாளுமே ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏதோ ஒரு அளவில் மனதிற்குள் சலனத்தை தந்திருந்தாலும் இனியாவது நமக்கு நல்லது நடக்கும் என்ற புரிதல் ஒருவருக்குள் வருகிறது என்றால் அந்த இடத்தில் தெய்வம் நிற்பதை உன்னால் காண முடியும். கால பைரவரினுடைய வாகனமான நாய் நாளைய தினம் உன் கண்களில் படுகிறது என்றால், அதாவது நாய்தான் எங்கும் சுற்றித் திரியுமே, அதைத்தான் நாம் பார்க்கலாமே என்று நீ எண்ணுவது தவறு. நான் சொல்வது ஒருவர் கையில் சங்கிலியோடு நாயை பிடித்து இழுத்து வருவது போல அல்லது நாயோடு நடந்து வருவது போல ஒரு தோற்றத்தை நீ கண்டுவிட்டாயானால் அந்த நொடி சட்டென்று உன் மனதிற்குள் தோன்றுவது காலபைரவரினுடைய அம்சம்தானே. நாம் எதையுமே காணும் பொழுது அது நமக்கு இன்னொரு விஷயத்தை எப்பொழுதுமே உணர்த்தி கொடுக்கும். நாம் எதையுமே காணும் பொழுது இந்த வாழ்க்கையில் இவையெல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு புரிதலை சொல்லிக் கொடுக்கும். அந்த புரிதலை கொண்டு நாம் எதையாவது செய்து கொண்டிருப்போம். ஆனால் இப்பொழுது இந்த விஷயம் இப்படி நடந்தால் மட்டுமே உனக்கு கால பைரவரினுடைய அருள் கிடைக்கிறது என்று அர்த்தம். நான் சொல்வது போல உன்னை தேடி அவர் வருகிறார் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். வேறெதுவும் இனி உனக்கு தேவையில்லை. உன்னை சுற்றிலும் நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு எப்பேற்பட்ட தெளிவுகளை கொடுக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாகவே புரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட மாற்றங்களை கொடுத்து உன்னை வாழ வைக்கிறது என்பதனை என் பிள்ளை நீ கட்டாயமாக உணர்ந்திடுவாய். நல்லது என்றும் நல்லதாகவே மாறட்டும். இனி உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை உனக்கு உறுதியாக கொடுக்கட்டும். உன்னோடு நான் இருந்து எதையும் எதிர்பார்க்கும் இந்த நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்தி தந்து நீ இனிமேல் இதிலிருந்து மீண்டு வந்து உனக்கான வேலைகளை உறுதியாக செய்யும் பொருட்டு நான் உன் முன்னால் நிற்பேன் என்பதனை மறந்து விடாதே. உன் அம்மாவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நம்பு. இந்த வராகி சொல்வது போல கால பைரவரினுடைய அம்சத்தை நீ கண்டுவிட்டாலே போதும், உனக்கு சிவபெருமானினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் முழுமையாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சிவபெருமானை மனதார வணங்கி இந்த வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று நீ கேட்டாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கான வெற்றியை உறுதியாக செய்து கொடுப்பது உன் தாய் நான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் முழுமுதற் கடவுளான சிவனை வழிபடும் நாட்கள், அந்த நேரங்கள் இவை எல்லாமும் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும். மிகப்பெரிய அளவில் நம்பிக்கையை உனக்குள் கொடுக்கும். உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று உனக்கு பல விதங்களில் உணர்த்தி கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவாக மாறும் என்பதனை நிச்சயமாக உனக்கு புரிய வைக்கும். அப்படி இருக்கும் பொழுது எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிவிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே நினைத்து என் பிள்ளை நீ வருந்திவிடக்கூடாது. உன் முன்னால் நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே உனக்குள் நல் மாற்றங்களை தரும். உன்னுடைய தேவையான விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நிச்சயமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை எல்லாவற்றிலுமே நாம் பெறக்கூடிய மாற்றங்களை சரியாக நீ புரிந்து கொண்டால் அது போதும். நாம் பெறக்கூடிய விஷயங்களை என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்து விட்டால் அது போதும். என்னாலும் நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு தெய்வங்களினுடைய அன்பினையும் முழுமையாக பெற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக வாழ நினைத்து விட்டால் அது போதும். உன்னுடைய நினைப்பு, தெய்வத்தின் மீது கொண்ட நீ நம்பிக்கை, இவை எல்லாமும் ஒரு சேர உனக்கு வேண்டியதை எல்லாம் உன் கைகளிலேயே ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் நீ தோற்றாயோ அந்த இடத்தில் நீ வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை ஒருபோதும் மறக்காதே. எதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்தது என்பதனை நீ ஒரு நொடி நினைத்து பார்த்தால் நாம் இந்த கஷ்டங்களை தேடி வந்திருக்கிறோம் என்பதனை புரிந்து கொள்வாய். அதனால் இனிமேலாவது இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டாலே அது போதும். அத்தனையிலும் உனக்கு நடக்க வேண்டிய புரிதல்கள் ஒவ்வொன்றும் நன்மையாக நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். அம்மா சொன்ன சொல் உனக்கு புரியும் என்றால் நாளை அஷ்டமி திதியினுடைய நாயகனான காலபைரவரை நினைத்து வழிபாடு செய். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். வளர்பிறை தேய்பிறை என்று மாறி மாறி வருவது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் எல்லாமும் மாறி மாறி வரும் என்பதனை புரிந்து கொள். நாளைய விடியலில் இந்த அடையாளத்தோடு இவரை கண்டால் நீ ஒன்றை புரிந்து கொள். கால பைரவனுடைய அருள் உன் பக்கம் கிடைக்க தொடங்கிவிட்டது என்று. ஏன் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.